தேசிய மக்கள் சக்தியின் புதிய அமைச்சரவை நியமனம். சஜித் அணிக்குள் கடும் குழப்பம், பதவியிலிருந்து நீக்க நடவடிக்கை. அடுத்து வரும் 5 வருடம் குறித்து பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் வெளியிட்ட கருத்து. மஹிந்தவின் கனவு நனவாகியது, நாமல் ராஜபக்ச பெருமிதம். தமிழரசு கட்சி விவகாரங்களில் தொடர்ந்து மௌனம் காக்கும் ஸ்ரீதரன். சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகள் குழு மத்திய வங்கி அதிகாரிகளிடையே சந்திப்பு. சஜித்தின் பலவீனமே ஐக்கிய மக்கள் சக்தியின் வீழ்ச்சிக்கு காரணம், சரத் பொன்சேகா. ஜனாதிபதி அனுரவின் கையொப்பத்துடன் தமிழில் வெளியான அறிக்கை குறித்து வெளியான உண்மை தகவல். தேசிய மக்கள் சக்தியிலிருந்து 13 தமிழர்கள் சபைக்கு தெரிவு.
தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை அமைச்சர்கள் இன்று நியமிக்கப்பட்டனர்.
தேசிய மக்கள் சக்தியின் புதிய அமைச்சரவை நியமனம் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் இடம்பெற்றது. அந்த வகையில் புதிய அமைச்சு பதவிகளை ஏற்றுக்கொண்டவர்களாக பிரதமர் கருணி அமரசூரிய கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். விஜித ஹேரத் வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா தொழில் அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். சந்தன அபேரத்ன பொது நிர்வாகம், மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி சபைகள் அமைச்சர் நியமிக்கப்பட்டுள்ளார். ஹசன நாணயக்கார நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். சரோஜா சாவித்ரி போல்ராஜ் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். லால்காந்த கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். அனுர கருணாதிலக நகர அபிவிருத்தி, நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். ராமலிங்கம் சந்திரசேகர் கடத்தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். உபாலி பன்னிலகே கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். சுனில் ஹந்துன் நெத்தி கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். பிமல் ரத்நாயக்க போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார்.
ஹினிதும சுனில் செனவி புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். சமந்த வித்யாரத்ன பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். சுனில் குமார கமகே விளையாட்டு இளைஞர் விவகார அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். வசந்த சமரசிங்க வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். கிருசாந்த சில்வா அபேசேன விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சராகவும், அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தொழில் அமைச்சராகவும், குமார ஜெயக்கொடி வலுசக்தி அமைச்சராகவும், தம்மிக்க பட்டபெந்தி சுற்றாடல் அமைச்சராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
ஐக்கிய மக்கள் சக்தி கட்சிக்குள் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளதாக கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அதற்கமைய சஜித் பிரேமதாசா கட்சியின் தலைவராக செயற்படுவதுடன் எதிர்க்கட்சி தலைவர் பதவி ஹஸ்தடி செல்வாவுக்கு வழங்கப்பட வேண்டும் என அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டுள்ளன. சஜித் பிரேமதாசா தொடர்ச்சியாக 2 ஜனாதிபதி தேர்தல்களிலும் 2 பொது தேர்தல்களிலும் தோல்வியடைந்த நிலையில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சஜித் பிரேமதாசா 2 சந்தர்ப்பங்களிலும் ஆளும் கட்சிக்கு 3/2 அதிகாரம் கிடைப்பதை தடுக்க முடியவில்லை. அத்துடன் எதிர்க்கட்சித் தலைவரின் அதிகாரத்தின் கீழ் பல விடயங்களை பாராளுமன்றத்தை தலையிட்டு விவாதித்த போதும் அது மக்களை கவரவில்லை. இந்த செயற்பாடுகள் சஜித்தை ஆதரிக்கும் மக்கள் மத்தியில் விரக்தி நிலையை ஏற்படுத்தியுள்ளது. எனவே பாரம்பரியமான கட்சி அரசியலை மக்கள் கடுமையாக நிராகரித்துள்ள நிலையில் அந்த சமூகத்துக்கு தீர்வு காணும் வகையில் கட்சியில் குறிப்பிடத்தக்க மாற்றம் செய்யப்பட வேண்டும் என கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய படித்த புத்திசாலித்தனமான பாராளுமன்ற உறுப்பினரான கஸ்தடி செல்வாவை எதிர்க்கட்சித் தலைவராக நியமிப்பதன் மூலம் அரசாங்கத்தை வெற்றிகரமாக எதிர்கொள்ள முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அடுத்து வரும் 5 வருடமும் எப்படி செயற்படுகின்றேன் என்பதை பார்ப்பீர்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார்.
தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனம் வழங்கப்பட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், பாரிய பொறுப்பு என் மீது சுமத்தப்பட்டுள்ளது. மாகாண சபை உறுப்பினராக இருந்தபோது மாகாண சபை பல அபிவிருத்தி திட்டங்களை செய்திருந்தேன். இருந்த போதும் ஏதோ ஒரு காரணத்துக்காக மக்கள் என்னை நிராகரித்தனர். அதற்கு பல காரணம் உள்ளது. எனக்கு எதிரான போலி பிரச்சாரங்களை எதிர்க்கட்சிகளும் போட்டியாளர்களும் முன்வைத்தனர். அது தோல்விக்கு ஒரு காரணமாக அமைந்தது. எனது தொழில் அரசியல் அல்ல, நான் ஒரு வைத்தியர். கட்சி இந்த பதவியை தராவிட்டால் மீண்டும் ஒரு அரசு உத்தியோகத்தராக செயற்படும் எண்ணத்தில் இருந்தேன். இந்த நிலையில் வன்னி மாவட்டமானது திட்டமிட்ட இன அழிப்பு இடம்பெறுகின்ற ஒரு பிரதேசம். எனவே அதை உணர்ந்து செயற்படக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினரின் தேவையை அறிந்து கட்சி இந்த ஆசனத்தை வழங்கியுள்ளது. என் மீது கட்சி வைத்த நம்பிக்கையை ஏற்று இப்பகுதி மக்களுக்கு முழுமையான எனது சேவையை அர்ப்பணிப்போடு செய்வேன். அந்த வகையில் வாக்களித்த மற்றும் வாக்களிக்காத மக்களுக்கு நன்றிகள், கட்சிக்கும் நன்றிகள். இனிவரும் 5 வருடங்களில் சத்தியலிங்கம் எப்படி செயற்படுவார் என்பதை அனைவரும் நிச்சயமாக பார்ப்பீர்கள். கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியிலும் தொடருவேன். அது பொது சபையில் தீர்மானிக்கப்படக்கூடிய ஒரு விடயம். அதனை விடுவதற்கான சந்தர்ப்பம் இன்னும் ஏற்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார்.
சுமார் 1 லட்சம் தனியார் துறை ஊழியர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டதாக தேர்தல் கண்காணிப்பாளர்கள் மதிப்பிட்டுள்ளனர்.
விடுமுறை எடுக்க முடியாமல் அவர்கள் வாக்களிப்பதை தவிர்த்துள்ளதாக தேர்தல் கண்காணிப்பாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தல் கற்கைகள் நிர்வாகத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக்க இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் 12 நிறுவனங்களின் ஊழியர்களிடமிருந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இதற்கான எதிர் நடவடிக்கைகள் குறித்து அவர் எந்த தகவலையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் கனவு தற்போதைய அரசாங்கத்தின் வெற்றியின் மூலம் நனவாகியுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
குறித்த விடயத்தை நேற்று வெளியிட்ட கடிதம் ஒன்றில் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். தெற்கில் உள்ள அரசியல் கட்சிகள் வடக்கு மக்களை கவரக்கூடிய சூழலை உருவாக்குவது மஹிந்த ராஜபக்சவின் கனவாக இருந்தது. தற்போதைய அரசாங்கத்தின் வெற்றியின் மூலம் அந்த கனவு நனவாகியுள்ளதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் நாட்டை மீண்டும் பிரிவினைவாதத்துக்கு இட்டுச் செல்லும் எந்தவொரு செயற்பாட்டுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இடமளிக்காது என நாமல் ராஜபக்ச வெளியிட்ட கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாட்டின் நலன் கருதி அரசாங்கம் எடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு நிபந்தனையற்ற வகையில் ஒத்துழைப்பை வழங்குவேன் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காலி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சானக மெதகொட தெரிவித்துள்ளார். அத்துடன் ஒத்துழைப்பு வழங்க அரசாங்கத்துடன் ஒன்றிணைய வேண்டிய அவசியம் கிடையாது என சானக மெதகொட குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கு தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் அதிகளவில் வாக்களித்துள்ளனர். இந்த மாற்றம் தேசிய நல்லிணக்கத்துக்கு சிறந்த முன்னேற்றமாகும் என தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற தேர்தல் முடிவடைந்ததை அடுத்து இம்மாதம் 27ஆம் தேதி தேர்தல் ஆணைக்குழு மீண்டும் கூட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த சந்திப்பில் உள்ளூராட்சி தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடாத்துவது தொடர்பாக நீதிமன்ற உத்தரவு வழங்கப்பட்டுள்ள நிலையில் அது தொடர்பில் கலந்துரையாடுவதே இந்த சந்திப்பின் முக்கிய நோக்கமாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை தேர்தலுக்கான நிதி தேவையை பாராளுமன்றத்தில் முன்வைக்கவுள்ள இடைக்கால வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த இடைக்கால வரவு செலவு திட்டம் டிசம்பர் மாதம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ள நிலையில் தேர்தலுக்கு பணம் ஒதுக்க தீர்மானிக்கப்பட்டாலும் தேர்தல் திகதி குறித்து இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அந்த ஆணைக்குழுவின் கூட்டத்தில் தேர்தல் திகதி குறித்த முடிவு எடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீதரன் ஒரு ஆளுமை மிக்க தலைவராக தன்னை காட்டிக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார் என அரசியல் ஆய்வாளர் நேரு குணரட்னம் தெரிவித்துள்ளார்.
இங்கு தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், சுமந்திரன் தன்னுடைய தேவைகளுக்காக பல்வேறு காலகட்டங்களில் கூறிய கருத்துக்களே இன்று அவருக்கு எதிராக திரும்பி நிற்கிறது. தமிழரசுக் கட்சி இந்த நிலைக்கு வந்ததற்கு சுமந்திரன் தான் காரணம் என கூறிய CVK Sivagnanam தற்போது தேசிய பட்டியலூடாக பாராளுமன்றம் செல்வதற்கு சுமந்திரன் தான் தகுதியானவர் என கூறுகிறார். இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்னரும் தமிழரசுக் கட்சியின் முன்னர் போன்றே இருக்கப் போகின்றார்கள் என்றால் இவர்கள் காணாமல் போய்விடுவார்கள் என எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு இன்று மத்திய வங்கி அதிகாரிகளை சந்தித்து கலந்துரையாட உள்ளனர்.
குறித்த சந்திப்பின் முடிவில் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தி விரிவாக்கப்பட்ட கடன் வசதியின் மூன்றாவது மதிப்பாய்வு தொடர்பான முன்னேற்றம் குறித்து தெரிவிக்க உள்ளனர். விரிவாக்கப்பட்ட கடன் வசதி தொடர்பான மூன்றாய்வு மீளாய்வுக்காக சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு நேற்று இலங்கை வந்தது. இந்த விஜயத்தின் பின்னர் சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட கடன் வசதியை நான்காவது தவணை இலங்கைக்கு வழங்கப்பட உள்ளது. சர்வதேச நாணய நிதியம் 4 வருட காலம் நீட்டிக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் இலங்கைக்கு 2.9 பில்லியன் அமெரிக்க டாலர்களை கடனாக வழங்க திட்டமிட்டுள்ளது. இதன்படி இதன் முதல் தவணையாக கடந்த ஆண்டு மார்ச் மாதம் 21ஆம் திகதி 333 மில்லியன் அமெரிக்க டாலர்களும் டிசம்பர் 13ஆம் திகதி 337 மில்லியன் அமெரிக்க டாலர்களும் இலங்கைக்கு விடுவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது தவணையாக இந்த ஆண்டு ஜூன் 12ஆம் திகதி சர்வதேச நாணய நிதியத்தால் 336 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் இலங்கைக்கு வழங்கப்பட்டிருந்தது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமைத்துவத்தை சஜித் பிரேமதாஸ் முறையாக நிர்வகிக்காததன் காரணமாகவே இன்று அந்த கட்சிக்கு இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவராக மாத்திரமின்றி எதிர்க்கட்சி தலைவராகவும் சஜித் பிரேமதாஸ் உரிய முறையில் செயற்படவில்லை என ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார்.
சஜித் பிரேமதாசாவின் தலைமைத்துவத்தில் காணப்பட்ட பலவீனத்தின் காரணமாகவே நான் அக்கட்சியிலிருந்து விலகினேன். அதேபோன்று மேலும் பல சிரேஷ்ட உறுப்பினர்களும் கட்சியை விட்டு சென்றனர். அவர் வகித்த இரு பதவிகளிலும் முறையான நிர்வாகத்தில் ஈடுபடவில்லை. எனவே அந்த கட்சியின் ஏனைய உறுப்பினர்கள் விரும்பினால் கஸ்தடி சில்வாவை தலைவராக தெரிவு செய்வதிலும் தவறில்லை. சஜித் பிரேமதாசாவின் தலைமையில் இவர்களால் பலமானதொரு எதிர்க்கட்சியாக செயற்பட முடியாது. மாற்று வழியொன்று இல்லாததன் காரணமாகவே மக்கள் தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்துள்ளனர். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சிலிண்டருக்கு வாக்களித்தவர்கள் கூட இம்முறை தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்துள்ளனர். இனியாவது ஐக்கிய மக்கள் சக்தி பிரதான எதிர்க்கட்சியாக அதன் பொறுப்பை முறையாக நிறைவேற்ற வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் வெளியிடப்பட்டதாக சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வரும் அறிக்கை போலியானது என தெரிவிக்கப்படுகிறது.
போரின் போது உயிர் நீத்தவர்களை நினைவு கூறுவது தொடர்பில் இந்த ஊடக அறிக்கை குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் போரின் போது உயிர் நீத்தவர்களை நினைவு கூறுவதில் தமிழ் சமூகம் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வந்ததாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் இந்த ஆண்டு முதல் அவ்வாறு எவ்வித தொந்தரவுகளுமின்றி நினைவு கூற சந்தர்ப்பம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை தொடர்பில் அரசாங்க தரப்பு எவ்வித அதிகாரப்பூர்வ தகவலையும் வெளியிடவில்லை. இந்த அறிக்கை போலியானது என மக்கள் விடுதலை முன்னணி கட்சியின் ஊடக தரப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த போலி அறிக்கை தொடர்பில் தேசிய ஊடகங்கள் எவையும் தகவல் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
10வது நாடாளுமன்றத்திற்கு அரசியல் கட்சிகளில் இருந்தும் சுயேட்சை குழுவில் இருந்தும் மக்கள் ஆணை மூலம் 25 தமிழர்கள் தெரிவாகியுள்ளனர்.
இலங்கை தமிழரசு கட்சிக்கு கிடைக்கப்பெற்ற தேசிய பட்டியல் ஆசனம் ஊடாக வைத்தியர் ப. சத்தியலிங்கத்தை சபைக்கு அனுப்புவதற்கு அக்கட்சியின் அரசியல் குழு தீர்மானித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் வேட்பாளராக இடம் பிடித்த ராமலிங்கம் சந்திரசேகரும் பாராளுமன்றம் வருகிறார். அமைச்சு பதவியும் வழங்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியும் தமிழர் ஒருவருக்கு தேசிய பட்டியலில் இடமளித்தால் அமையவுள்ள பாராளுமன்றத்தில் 28 தமிழ் எம்பிக்கள் அங்கம் வகிப்பார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி இடமளிக்காவிட்டால் தமிழ் எம்பிக்களின் எண்ணிக்கை 27ஆக அமையும். 2020 பொதுத் தேர்தலில் மக்கள் ஆணை மூலம் 25 தமிழ் எம்பிக்கள் தெரிவாகியுள்ளனர். தேசிய பட்டியல் ஊடாக மூவருக்கு இடமளிக்கப்பட்டது. அந்த வகையில் கடந்த பாராளுமன்றத்தில் 28 தமிழ் எம்பிக்கள் அங்கம் வகித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.